இப்ப ஈமான் குறையும் போது நாம் அதை உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மிடத்தில் ஈமான் குறைகிறது என்பதை நாம் இனம் கண்டால்தான் ஈமானை கூட்டுவதற்கான வழிகளை நாம் மேற்கொள்ளலாம். இப்ப ஈமான் குறைந்திருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய சில அடையாளங்களை இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதனிடத்தில் ஈமான் பலவீனம் அடைந்திருக்கிறது என்பதற்கான அடையாளங்கள் என்று சில அடையாளங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். அதில் ஒன்று அல் வுகூஉ ஃபில் மஆசி வத்ததர்ருஜ் ஃபீஹா, பாவத்தில் விழுந்து படிப்படியாக பாவங்களை கூடுதலாக செய்து கொண்டு போவது. ஒரு மனிதன் அதிகமாக பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் பலவீனம் அடைந்திருக்கிறது என்பதைத்தான் அது காட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று அதமு தஅஸ்ஸுர் பி ஆயாத்தில் Qur'an, குர்ஆனிய வசனங்களின் மூலம் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பது. இப்போ Qur'an ஓதப்பட்டால், நம்ம ஏற்கனவே சொன்ன வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மூமின்களிடம் Qur'an ஓதப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்கிறான். இப்போ Qur'an வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்க வேண்டும். அந்த Qur'an வசனம் நமக்கு தாக்கம் செலுத்த வேண்டும். உண்மையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சில நேரங்களில் நம் மத்தியிலே உரையாற்றுகிற சில அறிஞர்கள் உரையாற்றினால் உருக்கமாக இருக்கிறது, உள்ளத்தை தொடுகிறது. நாம் சில சந்தர்ப்பங்களில் அழுது விடுகிறோம். நம்முடைய தலைகளில் பறவைகள் உட்கார்ந்திருப்பது போன்று அந்த உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது யாருடைய வார்த்தைகள்? வெறுமனே பேசுகிறவருடைய வார்த்தைகள். பேசுகிறவருடைய வார்த்தைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் நம்மிடத்திலே இருக்கிறது என்றால், ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹுடைய கலாம் அல் Qur'an. அல்லாஹுடைய கலாம் என்றால் என்ன? அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பேசினான். அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். இப்ப Qur'an படைக்கப்பட்ட ஒன்று கிடையாது. அல்லாஹ் பேச பேச அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து ஓதி காண்பித்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பெற்றுக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய கலாம் ஓதி காண்பிக்கப்படும் போது நம்முடைய உள்ளத்தில் எப்படி ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். சஹாபா பெருமக்களை பொறுத்தவரையில் Qur'an ஓதப்பட்டால் அவர்களிடத்திலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். Qur'an வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அதனுடைய தாக்கத்தை அவர்களிடம் பார்க்கலாம். உடனடியாக அழுவார்கள். Qur'an ஓதி காண்பிக்கப்படும் போது அவர்களுக்கு அழுகை வரும். அந்த Qur'an ஐ நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உடனடியாக முயற்சி செய்வார்கள். இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து நஜ்மினுடைய கடைசி வசனங்களை ஓதுகிறார்கள். சூரத்து நஜ்ம் என்ற அத்தியாயத்தின் கடைசி வசனங்கள், அஃபமின் ஹாதல் ஹதீஸி தஅஜபூன், இந்த ஹதீஸ் என்ற Qur'an ஐ, ஹதீஸ் என்றால் இந்த செய்தி, அதாவது Qur'an ஐ பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். வத்ததுஹகூன், ஆச்சரியப்பட்டு விட்டு நீங்கள் சிரிக்கிறீர்கள். வலா தபுகூன், Qur'an ஓதப்படும் போது உங்களுக்கு அழுகை வருவதில்லை என்ற அந்த Qur'an வசனங்களை ஓதுகிறார்கள். சஹாபாக்கள் எல்லோரும் அழுகிறார்கள். இதுதான் Qur'an தாக்கம் செலுத்துவது என்பது. இப்போ Qur'an ஓதுவதை கேட்கும் போது அவர்களுடைய உள்ளங்களில் தாக்கம் ஏற்படும். எப்போதென்றால் உள்ளத்தில் ஈமான் உறுதியாக இருந்தால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Qur'an ஐ ஓதும் போது அழுவார்கள். அதே போன்று அடுத்தவர்கள் ஓதுவதை கேட்கும் போதும் அழுவார்கள். இன்றைக்கு அந்த தாக்கம் நம்மிடத்திலே கிடையாது. சில நேரம் ஓதியவர் அழுதால் நாம் அழலாம். இப்ப மக்காவுக்கு போகிற நேரம் அங்குள்ள இமாம் ஓதி அவர் அழுதார் என்றால் சில நேரங்களில் பின்னால் நிற்கிற நாம் அழுவோம். நாம Qur'an ஐ ஓதும் போது அழுகை நமக்கு வருவதில்லை. அதே போன்று Qur'an வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால் அதை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார்கள். உதாரணமாக லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற Qur'an வசனம் இறங்குகிறது. நீங்கள் விரும்பி வைத்திருப்பதை செலவு செய்கிற வரைக்கும் நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் விரும்பி வைத்திருப்பதை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற வரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த Qur'an வசனத்தை கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஓடி வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி Qur'anஇல் வசனம் இறங்கி இருக்கிறதா? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். உடனே சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு தோட்டம் இருக்கிறது, பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம். இந்த தோட்டத்தை நிறைய பேர் நிறைய விலைக்கு கேட்டிருக்கிறார்கள், ஆனால் எனக்கு மிக விருப்பம் அது, அதனால் யாருக்கும் கொடுக்காமல் நான் வைத்திருக்கிறேன். இப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் வைத்திருப்பதை, நீங்கள் விரும்பி வைத்திருப்பதை செலவு செய்யாத வரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது, சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறான். எனவே யா ரசூலல்லாஹ், என்னுடைய தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக நான் வக்ஃப் செய்து விடுகிறேன். அல்லாஹ் அக்பர். இதான் அத்தஅஸ்ஸுர் பிஆயாத்தில்லாஹ். இப்படி தஅஸ்ஸுர் நம்மிடத்தில் ஏற்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஏற்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஏன் ஏற்படவில்லை என்றால் நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது. இப்ப ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதை கண்டுகொள்வதற்கான ஒரு அடையாளம் தான் Qur'an வசனங்கள் நம்மில் செல்வாக்கு செலுத்தாமல் இருப்பது. அடுத்ததாக தீகு ஸத்ர், உள்ளம் இறுகி போவது. ஈமான் உள்ள மனிதர்களுடைய உள்ளம் விரிவாக இருக்கும்.
ஈமான் உறுதியாக இருக்கிற மனிதர்களுடைய உள்ளம் விரிவாக இருக்கும். அவர்கள் தனக்கு விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்புவார்கள். ஏன் தனக்கு இல்லாவிட்டாலும் தன்னுடைய சகோதரனுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இதுதான் மூமின்களுடைய நிலை. நீங்கள் சஹாபாக்களுடைய வரலாற்றில் நிறையதை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு விருந்தாளி வருகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், இவரை விருந்துக்கு அழைத்துச் செல்வதற்கு யார் இருக்கிறார் என்று. ஒரு நபித்தோழர் ஆர்வத்தில் வந்தார். வீட்டை போய் மனைவிடத்தில் கேட்கிறார், விருந்தாளியை அழைத்து வந்திருக்கிறேன், ஏதாவது இருக்கிறதா? மனைவி என்ன சொன்னார்கள்? கொஞ்சம் உணவு இருக்கிறது பிள்ளைகளுக்கு. அன்றைய காலம் அப்படித்தான் இருந்தது. கொஞ்சமாக உணவு இருக்கிறது, பிள்ளைகளுக்குரிய உணவு. கணவன் என்ன சொன்னார்? விருந்தாளி அழைத்து வந்திருக்கிறேன். இப்ப மனைவி சொல்கிறார்கள், அப்ப அந்த உணவை நாம் விருந்தாளிக்கு கொடுப்போம். அப்ப நானும் சேர்ந்து சாப்பிட்டால் போதாமல் போய்விடும். எனவே நீ சாப்பாட்டை பரிமாறுவது போன்று விளக்கை அணைக்க வேண்டும், நான் சாப்பிடுவது போன்று நடிப்பேன், அவர் வயிறு நிறைய சாப்பிடட்டும். இதுதான் விரிந்த மனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சில சலஃபு சாலிஹீன்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள் ஹஜ்ஜிக்கு போவார்களாக இருந்தால் ஆயிரக்கணக்கானவர்களுடைய பேர்களை சொல்லி துவா செய்வார்களாம். அவர்களுடைய சுஜூதுகளில் நிறைய பேருக்காக துவா செய்வார்கள். இன்றைக்கு நம்முடைய உள்ளங்கள் இறுகி போய் யாராவது ஒருவருக்கு ஒரு நன்மை நடந்து விட்டால் நம்மால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு நிறைய பேர் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். கேள்விப்பட்டவர்கள் எல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மனம் என்ன சொல்லுது? இவ்வளவு வந்து சேர்ந்து விட்டது. சில நேரங்கள் அட்வைஸ் பண்றோம், அவருக்கு நிறைய பேர் கொடுக்கிறாங்க, கொடுக்க வேண்டாம். நம்ம கிராமங்கள்ல இதை கூடுதலாக பார்க்க முடிகிறது. கிராமப்புறங்களில் போய் பார்த்தால் சில அனாதை குழந்தைகள் இருக்கும், தந்தை இழந்த குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு சில உதவிகள் வந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் போது பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் தடுமாறுகிற நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்முடைய உள்ளங்கள் இறுகி போயிருக்கிறது. நம்முடைய பக்கத்தில் உள்ள ஒரு சகோதரனுக்காக துவா செய்ய நமக்கு முடியவில்லை. கேள்விப்படுறோம், நம்முடைய சகோதரன் சுகை நம்மளோடு ஒன்றாக தொழக்கூடியவர், பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர், திடீரென காணவில்லை. எங்கே என்று கேட்கிறோம், சுகையினமாக இருக்கிறார். அப்படியா என்று கேட்கிறோம், சுஜூதிலையா அல்லாஹ் அவருக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுத்து விடு, அவருக்கு சுகத்தை கொடுத்து விடு, அவருடைய கஷ்டத்தை நீக்கிவிடு என்று துவா செய்யக்கூடிய பக்குவம் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. இது நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய இன்னும் ஓர்